மக்களே, முதல்ல ஒரு பிரியாணியை சோழியை முடிச்சிட்டு அண்ணனை கொட்டி சீக்கிரம் சாப்பிட்டுக்கோ நல்லா இருக்குன்னு சொன்னா அவன் என்னத்தையும் யோசிச்சுட்டு இருந்தான். ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கேன்னு கேட்டா, ஸ்கூல்ல பையனுக்கு ஃபீஸை கட்டிட்டு வந்தேன், இப்பவே இவ்வளவு செலவு வருதே, அவங்க ஃபியூச்சருக்கு என்ன பண்றது, savings எல்லாமேன்னு புலம்புனா. இதுக்கா இப்படி உட்கார்ந்துருக்க கீழே வான்னு வெறும் நூறு ரூபாயில இருந்தே கோல்டா சேமிக்கலாம்னு சொன்னேன். எப்படின்னு கேட்டான். அதாவது தங்கமயில் டிஜிகோல்டுன்னு ஒரு ஆப் இருக்குது, அதுல நூறு இரநூறுன்னு உன்னால முடிஞ்ச அமௌண்ட் போட்டு கோல்டா சேவ் பண்ணலாம்னு சொன்னேன். அது அன்னைக்கு மார்க்கெட் ரேட்லயே அப் டு அஞ்சு பர்சன்டேஜ் வர பெனிஃபிட்டோட கோல்டா சேவ் ஆகிரும். இந்த ஸ்கீம் மொத்தம் முன்னூத்தி முப்பது நாள். அதுக்கப்புறமா சேர்த்த தங்கத்தை தங்கமயில் ஷோரூம்ல எங்க வேணாலும் போய் நகையா, கோல்டு காயினா, சில்வர் ப்ராடக்டா, ஏன் டைமண்டா கூட வாங்கிக்கலாம் சொன்னேன். தங்கமயில் வெப்சைட்ல ஆர்டர் போட்டா வீட்டுக்கே கூட ஃப்ரீயா டோர் ஸ்டெப்பே பண்ணிடுவாங்கன்னு சொன்னேன். உடனே எப்படி இன்ஸ்டால் பண்ணணும்னு கேட்டான். பிளே ஸ்டோர்ல தங்கமயில் டிஜிகோல்டுன்னு ஒரு ஆப் இருக்கும், போய் இன்ஸ்டால் பண்ணி இப்பவே சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்லிட்டேன். நீங்களுமே தங்கமயில் டிஜிகோல்டன் ஆப்பை டவுன்லோட் பண்ணி இப்பவே சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிருங்க.